ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக அல்லது விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் தனுசு ராசியை சேர்ந்த உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே குரு பகவான் தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால ராசி அதிபதி குரு பகவான் மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால, அதாவது எவ்வளவுதான் நீங்கள் உழைப்பு அப்படிங்கிற விஷயத்தை கொட்டி கொடுத்தாலும் அந்த உழைப்புக்கு தகுந்த மரியாதை கிடைக்காம உங்களை வந்து தட்டி கேட்கக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த உண்மையான விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு நேர்மையாக இருந்தாலும் அந்த நேர்மைக்கு தகுந்த பரிசு வேணும் இல்லையா? அந்த பரிசு கிடைக்காம உங்களை பரிதவிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலை அதிகமாக கொடுத்துட்டு இருப்பாரு ஆறாம் இடத்துல. அதாவது ருண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல, அதுவும் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மறைஞ்சிருக்கிறதுனால தேவையில்லாத எதிர்ப்பு. இப்போ சாதாரண வேலைக்கு போகிறோம்னு வைங்களே, அந்த வேலைக்கு போகும்போது உத்தியோகத்துக்கு போகும்பொழுது உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருக்கணும் இல்லையா? ஒரு ஆறுதலாக இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் ஆறுதல் இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம வந்து ஒதுங்கி இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் உங்களை சீண்டுறது, தேவையில்லாமல் உங்களை பேசுறது, மொங்கா மொங்கான்னு நீங்கள் வேலை செஞ்சால் கூட உங்களை விட வேலை செய்யாமல் இருக்கக்கூடிய, அதாவது தேவையில்லாமல் அரட்டை அடிச்சுட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கெல்லாம் வந்து சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியது, உயர் அதிகாரி பாராட்டு கிடைக்கக்கூடியது, உங்களுக்கு மட்டும் வேலை போல அதிகமாக கொடுக்கக்கூடியது. அப்படி வேலை செஞ்சாலும் பரவாயில்ல பரவாயில்ல நீ வேலை செஞ்சேன்னு ஒரு ஆறுதல் வார்த்தை இருக்கணும் இல்லையா? அந்த ஆறுதல் வார்த்தை கூட இல்லாமல் தேவையில்லாமல் சின்ன சின்ன அவமானங்களை கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்துல தான் ராசி அதிபதி குரு பகவான் பயிற்சியாக இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். சாதாரண ஒருவர் வந்து ஏதாவது உதவி கேட்டார்னு வைங்களே, ஒரு வாகனம் கேட்குறாரு, எனக்கு வெளியில் போகணும், கொஞ்ச நேரம் உங்கள் வாகனத்தை கொடுன்னு கேட்குறாருன்னு வைங்களே, நீங்கள் சரி கொடுக்கலாம்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு வேலை வந்து உங்களுக்கே வாகனம் தேவைப்படும். அப்போ அவருக்கு வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்போ தேவையில்லாத பகை, இவர் முதல்லயே கொடுக்கலன்னு சொல்லியிருந்தாருன்னா நான் வேறு ஏற்பாடு பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது வேறு வண்டியே வாங்குற மாதிரி அவர் பேசுவார் வெகுமானமாக.
வண்டி இல்லாமல் வழி இல்லாமல் தான் உங்கள்கிட்ட உதவி கேட்குறாரு. ஆனால் அந்த உதவியை நீங்கள் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் இருந்திருக்கீங்க. ஆனால் உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து கொடுக்க முடியாமல் ஆகும் பொழுது அது தேவையில்லாத பகையாகி, தேவையில்லாத சண்டையாகி, தேவையில்லாத ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு வஞ்சம் ஏற்படக்கூடிய சூழலை ஏற்படுத்திடும். இந்த மாதிரி தேவையில்லாத சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த வாழ்க்கையில் அவமானம் வருது அப்படிங்கிறத விட அறிவுபூர்வமாக ஒரு சில விஷயங்களை எந்த ஒரு விஷயத்திலும் வந்து மிக மிக கவனமாக அல்லது ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணி செய்யக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிறது நல்லது. ராசி அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒன்று. இருந்தாலும் இந்த குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பலன் அல்ல அல்லது பணம் அப்படிங்கிற விஷயத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருக்கிறதுனால குரு பகவானுக்கு ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற சிறப்பு பார்வை இருக்கிறதுனால குரு பகவான் பார்க்கிற இடத்திற்கு வந்து பலன் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சியை அதிகமாக கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கிறதுனால இந்த குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ரிஷப ராசியில ஆறாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. பொதுவாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானமாக தொழில் ஸ்தானமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக இதுவரைக்கும் நல்ல உத்தியோகமே இல்லைன்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்குது அப்படிங்கிறத விட நல்ல உத்தியோகம் உங்களுடைய படிப்புக்கு தகுந்த அல்லது கல்விக்கு தகுந்த அல்லது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த ஏன் தகுதிக்கு மிகுந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வையால் செஞ்சிருவார். ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், இதை விட நல்ல இடமாக நல்ல கம்பெனியாக நல்ல சம்பளமாக நல்ல மதிப்பு மரியாதையோடு வேலை கிடைக்குமா அப்படின்னு கடந்த காலங்களில் எத்தனையோ கம்பெனிக்கு முயற்சி பண்ணி அந்த முயற்சிக்கான பலன் இல்லாமல் கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதாவது சோர்ந்து போயிருப்பீங்க இல்லையா? நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், எந்த இடத்துலையும் வேலை கிடைக்கல, பேசாமல் இந்த கம்பெனிலேயே காலம் தள்ளலாங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து சோர்ந்து போயிருப்பீங்க இல்லையா? அப்படி சோர்ந்து போன உங்களை வந்து இந்த உலகம் கூர்ந்து கவனிக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டக்கூடிய வல்லமையோடு இதை விட இரண்டு மடங்கு சம்பளத்தில் திடீரென்று உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பாரு, கொடுத்துதான் ஆகணும். பஞ்சம பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால இதே குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வை என்று சொல்லக்கூடிய சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தை அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கறது, சொந்த வீடு வாங்கலாம் அல்லது சொந்தமாக ஒரு வாகனம் வாங்கலாம் அல்லது சொந்தமாக விவசாய நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை கொடுக்கறது. ஏற்கனவே அந்த எண்ணங்கள்ல இருந்து அந்த எண்ணங்களுக்கு உண்டான முயற்சியோடு உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுப்பாரு. இதே குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய பாக்கிய பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது தனுசு ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால தன வருமானங்களை தாராளமாக கொடுப்பாரு. தடை அப்படிங்கிற விஷயத்துக்கு இடமே இல்லாமல் தாராளமான தனு தன வருமானங்களை கொடுத்து ஏராளமான ஒரு மதிப்பு மரியாதையை மிகைப்படுத்தக்கூடிய அளவில் இந்த இரண்டாம் இடத்தை வந்து ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்குறாரு. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் தேவையில்லாமல் பிரிஞ்சு போகிறது, தேவையில்லாமல் சண்டை கட்டுறது, தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணுறது, அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு வாக்குவாதம் சண்டை வந்தால் பரவாயில்ல, எந்த காரணம் இல்லாமல் எந்த விஷயமே இல்லாமல் சண்டை வந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சண்டை வந்து நீங்கள் கம்முன்னு இருந்தால் கூட பக்கத்து வீட்டில் வந்து ஃபைசல் பண்ணுறேன் ஆறுதல் பண்ணுறங்கிற பேரில் உங்கள் குடும்பத்தை பிரித்து விட்டுருப்பாங்க இல்லையா? பொதுவாகவே இந்த காலத்தில் வந்து யாருமே நல்லது சொல்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளவா இல்லை அப்படிங்கிறத உண்மையை புரிஞ்சுக்கணும். சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அக்கம் பக்கமாக இருந்தால் கூட உங்களை வந்து வீதியில் விட்டு வேடிக்கை பார்க்கத்தான் அதிகம் பேர் இருக்காங்களே தவிர்த்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல செய்தி சொல்லக்கூடிய அமைப்பில் இன்றைக்கி ஆட்கள் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய அடிமனசில் புரியக்கூடிய ஒரு தன்மையை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். அப்படி அதாவது அடுத்த அதாவது மூன்றாம் மனுஷால் மூலமாக உங்கள் குடும்பம் பிரிஞ்சிருந்துன்னு வைங்களே, பிரிந்த அந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது. பயப்பட வேண்டாம். பொதுவாகவே இந்த மாதிரி ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பார்வை மூலமாக பணபலம் தனபலம் கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால இந்த உலகத்தில் நீங்கள் ஒளிஞ்சு வாழ வேண்டிய சூழலை அவ்வப்போது கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால அந்த ஒளிஞ்சு வாழக்கூடிய உங்க இந்த உலகத்துக்கு நல்ல வகையில் தெரிஞ்சு வாழணும் அப்படின்னா அதற்கு ஒரு சில வழிபாடுகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வழிபாடு சம்பந்தப்பட்ட பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யூடியூப்ல ராஜயோகம் டிவியில் நீங்கள் தெளிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.